தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 3 செல்வம் நிலையாமை பாடல் 169. இயக்குறு திங்கள் இருட்பிழம்பு ஒக்கும் துயக்குறு செல்வத்தை சொல்லவும் வேண்டா மயக்கற நாடுமின் வானவர் கோனை பெயர் கொண்டல் போல பெரும் செல்வமாமே. விளக்கம்: பௌர்ணமி அன்று முழுவதாக இருந்து பெரும் ஒளி வீசும் நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து பிறகு அமாவாசை அன்று சுத்தமாக மறைந்து விடுவது போல அதிகமாக இருந்தாலும் நாளடைவில் குறைந்து பிறகு ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடும் உலக செல்வங்களால் வரும் துன்பங்களைப் பற்றி சொல்லவும் வேண்டுமா? இந்த நிலையில்லாத உலக செல்வங்களின் மேல் மயங்கி இருக்காமல் என்றும் நிலைத்திருப்பவனும் தேவர்களுக்கு எல்லாம் தலைவனுமாகிய இறைவனை தெளிவாக உணர்ந்து அடையுங்கள். அப்படி அடைந்தால் பெரும் மழையை கொடுக்கும் கார்மேகம் போல பெரும் செல்வங்களை இறைவன் மழை போல் பொழிவான். திருச்சிற்றம்பலம்.